எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கு. பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களாடா? நல்லா இருக்கிறீங்க. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு இனிய நாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் நீங்கள் விரும்பி தேடுகின்ற அன்பையும் அருளையும் சமாதானத்தையும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வாரம் முழுவதும் தரட்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை ஆற்றல் மிக்கது, உயிர் உள்ளது, இரண்டு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. இப்ப இரண்டு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது அப்படின்னா என்ன? இப்ப இறை வார்த்தை இரண்டு பக்கமும் வெட்டக்கூடியது அப்படின்னா என்ன உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு என்ன தோணுது? ரெண்டு பக்கம் வெட்டக்கூடியது. எப்படி? உள்ளத்தையும் உள்ள ஆழத்தையும் ஊடுருவும். சரி, சொல்றவங்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும். அதாவது இரண்டு பக்கம் வெட்டக்கூடியது பிளேடு இல்லை, அந்த பக்கமும் கூர்மையா இருக்கும், இந்த பக்கமும் கூர்மையாக இருக்கும். இறைவார்த்தை இரண்டு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது என்றால் சொல்லக்கூடிய எங்களையும் அது பாதிக்கும், கேட்கக்கூடிய உங்களையும் அது பாதிக்கும். சொல்லக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையிலும் அது மாற்றத்தை தரும், கேட்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலும் அது மாற்றத்தை தரும் என்பதுதான் உண்மை. எனவேதான் இறைவார்த்தை உயிர் உள்ளது, வாழ்வை மாற்ற வல்லது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய கையில் தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருவிவிலியத்தில் 73 நூல்கள், அதாவது கத்தோலிக்க மறைக்கல்வி, Catechism of the Catholic Church என்பது கத்தோலிக்க மறைக்கல்வி, நம்முடைய மறையை பற்றி அறிவதற்கான மிக உன்னதமான ஒரு நூல். அதிலே 101வது பாரா இவ்வாறு சொல்லுகிறது: விவிலியம் என்பது, இறைவார்த்தை என்பது கடவுளுடைய மனம். விவிலியம் என்பது கடவுளுடைய மனம், கடவுளுடைய இதயம். கடவுள் தன்னுடைய வார்த்தைகளை மனித மொழிகளில் பேசுகின்றார். கடவுள் தன்னுடைய விருப்பத்தை மனித மொழிகளில் வெளிப்படுத்துகின்றார். எனவே விவிலியம் என்பது கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய உன்னதமான ஒரு நூல். அதிலே 73 நூல்கள் இருக்கிறது. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்ற இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் எத்தனை நூல் இருக்கிறது? எத்தனை நூல் இருக்கு?
பிள்ளைகள் சொல்லுங்க. 46. புதிய ஏற்பாட்டில் 20, ஆக மொத்தம் 73. 73 நூல்கள் இருக்கிறது. இதில் இணைத்திருமுறை நூல்கள் என்று எத்தனை நூல்கள்? இணைத்திருமுறை நூல் எத்தனை? 7. 7 தானா? எதெல்லாம்? தோபித், யூதித், எஸ்தர், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், மக்கபேயர் 1, மக்கபேயர் 2. அப்ப இந்த 7 இணைத்திருமுறை நூல்களும் கிரேக்க மொழிபெயர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. மற்ற நூல்கள் எல்லாமே எபிரேய மொழிபெயர்ப்பிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதாவது பிரிவினை சபையாருக்கு எத்தனை நூல்கள் இருக்கிறது? 7 நூல் இருக்கான்னு கேட்டேனா? இப்போ எத்தனை நூல் இருக்கிறது? 7 கழிச்சு சொல்லுங்க. நமக்கு இப்ப இங்க கணக்கு கிடையாது, எல்லாம் கால்குலேட்டர் இருந்தா தான் கணக்கு ஓடுது இல்லை. 66. அப்ப 7 இணைத்திருமுறை நூல்கள் பிரிவினை சபையார் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் 1516 மார்ட்டின் லூத்தர் இந்த நூல்களை ஆய்வு செய்த பொழுது அவர் சொல்லுகின்றார், இதற்கும் கடவுளுடைய வெளிப்பாட்டிற்கும் சம்பந்தம் இல்லை, எனவே இந்த நூல் தேவையற்றது என்று அவர் அதை ஒதுக்கி வைக்கின்றார். ஆனால் 3ஆம் நூற்றாண்டிலே புனித ஜெரோம் இந்த மொழிபெயர்ப்பு நூல்களை 73 அடையாளம் கண்டு நமக்கு தருகின்றார். ஏனென்றால் மனித கையாள்களால் எழுதப்பட்டாலும் தூய ஆவியின் தூண்டுதல் அதில் இருக்கிறது, இறைவனுடைய செயல்பாடும் அவருடைய திருவுளமும் இதில் அடங்கி இருக்கிறது என்பது 3ஆம் நூற்றாண்டிலிருந்தே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வரலாறு. அதனாலதான் இந்த பிரிவினை சபைகளுக்கு போறவங்க ஒரு விஷயத்தை மனசுல வச்சிருக்கணும், பைபிள் மட்டுமல்ல திருச்சபை. நல்லா புரியணும் அது. ஏனென்றால் எங்களுக்கு விவிலியம் மட்டும் போதும் என்ற ஒரு கொள்கை, சோலா ஸ்கிரிப்சோரா, அதாவது விவிலியம் மட்டும் போதும் என்கின்ற கொள்கை 15ஆம் நூற்றாண்டில் தான் வந்தது. ஆனால் திருச்சபை 3 தூண்களிலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, எப்படி உங்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன். ஒன்று பாரம்பரியம், இரண்டாவது இறைவார்த்தை, மூன்றாவது திருச்சபை ஆசிரியம். பாரம்பரியம் என்பது இயேசுவினுடைய சீடர்கள் படித்தவர்கள் அல்ல, இல்லையா? இயேசுவினுடைய சீடர்கள் படித்தவர்கள் அல்ல. அவர்கள் இந்த விவிலியத்தை முதலில் எழுதியது 48க்கு பிறகு, கிபி 48க்கு பிறகு. அப்ப அதில் முதல் எழுதப்பட்டது எந்த நூல் என்ற சந்தேகம் இன்னும் இருக்கிறது. கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் தான் முதல் எழுதப்பட்டது என்றும், தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் அல்லது கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகமாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் பாரம்பரியம் என்பது இப்ப பல விழாக்கள் நம்ம கொண்டாடக்கூடிய அன்னை மரியாவையுடைய விழாக்கள் எல்லாமே பாரம்பரியமாக வந்த விழாக்கள். பிரிவினை சபையார் இதைத்தான் கேள்வி கேட்பார்கள். அதற்கு காரணம், இயேசுவினுடைய சீடர்கள் படித்தவர்கள் அல்ல. படிச்சவங்க தானா? படிச்சவங்களா? இல்லை. அவர்கள் அன்னை மரியாவோடு தொடர்பில் இருந்தார்கள், மார்க்கு பேதுருவோடு தொடர்பில் இருந்தார். அப்போ லூக்கா நிறைய எழுதியிருப்பார். லூக்கா நற்செய்தி, திருத்தூதர் பணிகள் எல்லாமே லூக்கா அன்னை மரியாவோடு மிகுந்த தொடர்பில் இருந்தார். அதனால அன்னை மரியாள் சொல்ல சொல்ல தான் அவர் என்ன செய்கிறார், கதை கேட்டு கதை கேட்டு தான் அந்த லூக்கா நற்செய்தியையும் திருத்தூதர் பணிகளையும் தியோபில் என்கின்ற ஒரு ஆளுநருக்கு அவர் எழுதுகின்றார். மார்க்கு பேதுருவோடு தொடர்புடையவர். அப்ப பேதுருவிடமிருந்து அவருடைய அந்த இயேசுவினுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுகளையும் கேட்டு எழுதியதுதான் மார்க்கு நற்செய்தி. ஆக முதல் நூற்றாண்டிலே நற்கருணை, ஏனென்றால் நற்கருணை தான் திரு அவையை இணைத்த மையமாக இருந்தது. இன்றைக்கு நாம் மெழுகுவர்த்தி கொளுத்துகிறோம் என்றால், எரிய வைக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. முதல் நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டுகள் திருப்பலி நடைபெற்றதிலே குகைகளிலே, கல்லறை குகைகளிலே தான் ரகசியமாக திருப்பலிகள் நடைபெற்றது. அங்கே வெளிச்சம் கொண்டு வருவதற்காகத்தான் முதன் முதலில் மெழுகுவர்த்திகள் அங்கே எரிய வைக்கப்பட்டது. அப்ப திருச்சபை 2ஆம் நூற்றாண்டிலே புனித ஜஸ்டின் தான் இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த திருப்பலி அமைப்பு முறையை நமக்கு ஒழுங்கமைத்து கொடுத்திருக்கிறார் 2ஆம் நூற்றாண்டிலே. ஆனால் இதெல்லாம் தெரியாமல் 15ஆம் நூற்றாண்டிலே 1516-17 தான் மார்ட்டின் லூத்தர் ஏறக்குறைய 95 கேள்விகள், அதாவது திருச்சபையில் நடந்த அவர் அநியாயம் என்று நினைத்த 95 கேள்விகளை அன்றைய சிஸ்டைன் ஆலயத்தினுடைய முகப்பிலே, கதவிலே அடித்து வைக்கின்றார். இந்த கேள்விகளுக்கு பதில் கண்டிப்பாக திருத்தந்தை தர வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்ப நம்ம நினைச்சது போலதான் திருத்தந்தை என்ன நினைச்சாரு, நம்ம பெரிய ஆளு, இவன் ஒரு சோட்டா பையன், இவன் என்ன பண்ணுவான். நம்ம இந்த அசால்ட்னு சொல்றோம் இல்லையா, அது நம்முடைய வாழ்க்கையில நிறைய நிறைய இருக்கு, இதுதானே. ஆனால் விவிலியம் சொல்லுகிறது, சிறியவற்றை புறக்கணிப்போர் சிறிது சிறிதாக வீழ்ச்சி அடைவர். சின்ன விஷயங்களை புறக்கணிப்போர் ஆரம்பத்திலே கவனிக்கலைன்னா வீழ்ச்சி பெரியதாக இருக்கும். அப்போ திருத்தந்தை நினைச்சார், இவன் அங்க என்ன பண்ண போறான், ஒரு சின்ன துறவி. ஆனால் கால்வின் அவரோடு சேருகின்றார், மற்ற விவிலிய அறிஞர்கள் அவரோடு சேருகின்றார்கள். திருச்சபை பிளவுபடுகிறது. அந்த பிளவுதான் இன்று வரையிலும் சரிபடுத்த முடியாத பிளவாக இருக்கிறது. எனவேதான் இந்த 95 கேள்விகளுக்கான பதில் கிடைக்காத நிலையில் தான் மார்ட்டின் லூத்தர் விவிலியம் மட்டும் போதும் என்ற ஒரு மனநிலையிலே அவர் எழுதினார். ஆனால் அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது மிகுந்த வேதனைக்குரியது. அவர் ஒரு அருள் சகோதரியை, சபையிலிருந்து வெளிவந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்கின்றார், மனநோய்க்கு ஆட்படுகின்றார், பல குழப்பங்கள், அவருடைய பிள்ளைகள் வழிதவறி செல்லுகின்றனர் என்று பல குழப்பங்கள் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தது. அதிலிருந்து அவர் தொகுத்து கொடுத்ததுதான் இந்த பிரிவினை சபையார் பயன்படுத்தக்கூடிய 66 நூல்கள். அதிலும் அவர் விருப்பமில்லை என்று நினைத்ததெல்லாம் அவர் அதிலிருந்து நீக்கி எடுத்திருக்கின்றார். ஆனால் கத்தோலிக்க திருஅவை தொடக்கத்திலிருந்தே பாதுகாத்தது இந்த 73 நூல். விவிலியம் கத்தோலிக்க திரு அவையின் கைகளில் தான் இருந்தது. ஒருவேளை விவிலியத்திலே கூடுதல் அல்லது குறைவுகளை திரு அவையில் இருந்த துறவிகள் நினைத்திருந்தால் மாற்றி இருக்கலாம். எந்த மாற்றமும் செய்யாமல் அந்த மூல நூலை பத்திரமாக பாதுகாத்தது கத்தோலிக்க திருஅவை. எனவே அது இன்றைக்கு நமக்கு 73 நூல்களை கொடுத்திருக்கிறது என்றால், அப்ப நான் சொன்னேன் பாரம்பரியம். அப்ப இன்றைக்கு நாம் கொண்டாடக்கூடிய விழாக்களுடைய அடித்தளமே பாரம்பரியம். கத்தோலிக்க திருஅவையினுடைய பாரம்பரியம் என்பது நெடிய பாரம்பரியம். இரண்டாவது இறைவார்த்தை, மூன்றாவது திருச்சபை ஆசிரியம். திருச்சபை ஆசிரியம் என்பது விவிலியத்தை மக்களுக்கு எப்படி போதிக்க வேண்டும் என்று திருச்சபையில் திருத்தந்தையோடு ஆயர்கள் இணைந்த ஒரு குழு என்ன செய்கிறது, நமக்கு முடிவுகளை சொல்லுகிறது. இதைத்தான் மக்களுக்கு போதிக்க வேண்டும். கொள்கை திரட்டுகளை உருவாக்குகின்ற பொழுது அன்னை மரியாள் அமலோற்பவ தாய், அன்னை மரியாள் விண்ணிற்கு ஆரோபணமானவர், அன்னை மரியாள் விண்ணுலக மண்ணுலக அரசி என்று கொள்கை திரட்டுகளை எல்லாம் புத்தகங்களாக, அதாவது நீண்ட நெடிய ஆய்வுகளுக்கு பிறகு புத்தகங்களாக யாரும் மாற்ற இயலாது என்ற வகையிலே கொள்கை திரட்டுகளாக நமக்கு தந்திருக்கிறார்கள் என்றால் திருச்சபை ஆசிரியம் ஒன்று என்று இருக்கிறது. சரி, எத்தனை பேர் கத்தோலிக்க மறைக்கல்வி வாசித்திருக்கிறீங்க? நம்ம இந்த பாடப்புக்கு இல்லை இங்க வரக்கூடிய கத்தோலிக்க மறைக்கல்வி இளைஞர்களுக்கு யூகேட் இருக்கிறது, யூத் கேட்டகிசம். எத்தனை பேர் வாசிக்கிறீங்க? எனவே திருச்சபையை பற்றி முதலில் ஆழமாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பறந்து மேயறதல்ல, நிறைய பறந்து மேயறது தான். திருச்சபையிலே ஏராளமான விஷயங்கள் கற்றுக்கொள்வதற்கு இருக்கிறது. எனவே தான் அவர்கள் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளாதவர்கள் தான் பைபிள் மட்டும் போதும், நீங்க கொண்டாடுற இந்த விழா பைபிள் இருக்கா, பைபிள் இருக்கா, பைபிள் இருக்கான்னா நாங்க பைபிள் படி தான் செய்வோம். அப்ப இயேசு 33 வயசுல சிலுவையில் அறையப்பட்டார். எனவே முறையற்ற விவாதங்களுக்குள்ளே ஒருபோதும் செல்லாதீர்கள். முதலில் திருஅவை என்ன தந்திருக்கிறது என்பதை ஆழமாக கற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு தெரியாம நம்ம கத்தோலிக்கர்கள் எப்பவும் மதில் மேல் பூனை தான். அந்த பக்கம் சாடினாலும் பரவாயில்ல, இந்த பக்கம் சாடினாலும் பரவாயில்ல. ஏன்னா உள்ளுக்குள்ள ஸ்டஃப் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, படிப்பினை பற்றி அறிவும் நமக்கு இல்லை பெரும்பாலும். எனவே தான் முதலில் திருஅவையை பற்றி ஆழமாக தெரிந்து கொள்ளுங்கள். இதனுடைய பின்புலம் என்ன என்று எத்தனை இன்றைக்கெல்லாம் யூடியூப், சும்மா அந்த யூடியூப்ல வரக்கூடிய பிரசங்கங்களை அல்லது உரைகளை வைத்து தீர்ப்பிடாதீர்கள். ஆழமாக கத்தோலிக்க மறைக்கல்வி, கத்தோலிக்க திருஅவை தந்திருக்கக்கூடிய கொள்கை திரட்டுகளை பற்றி படியுங்கள். அப்ப அதில் ஒன்றுதான் இறைவார்த்தை என்றால், இறைவார்த்தை மட்டுமல்ல நமக்கு முக்கியம். ஆனால் இறைவார்த்தை நாம் ஏன் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால், இறைவார்த்தை என்பது ஆண்டவரால் வெளிப்படுத்தப்பட்ட அந்த செய்தி. நற்செய்தி மனிதருக்கு மீட்பு என்பது ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தையிலே பவுல் சொல்லுகின்றார், கிறிஸ்துவினுடைய நற்செய்தி தான் மனிதருக்கு மீட்பு என்றால் அந்த மீட்பிற்காக நாம் நற்செய்தி ஏற்றுக்கொள்கிறோம். அதனாலதான் யோவான் நற்செய்தியில கடைசியில ஒரு வரி வரும், இயேசு செய்த இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது, அனைத்தையும் எழுதி வைத்தால் இந்த உலகம் கொள்ளாது. இப்ப நீங்கள் நம்புவதற்கு இது போதுமானது, அவ்வளவுதான். அது ஒரு விஷயம், நீங்கள் நம்புவதற்கு இதில் எழுதப்பட்டுள்ளவை போதுமானது. ஆனால் எல்லாவற்றையும் தொகுத்து எழுத போனால் எழுதப்பட்ட நூல்களை இந்த உலகம் கொள்ளாது.
எனவே மறையை பற்றிய அறிவை நீங்கள் ஆழமாக எல்லாருமே கற்றுக்கொள்ள வேண்டும். கத்தோலிக்க திருஅவை என்பது ஒரு தங்க சுரங்கம். அது போக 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 போய்கொண்டுதான் இருக்கும். நம்முடைய நம்பிக்கை, நீங்க எங்கேயும் போக வேண்டாம், யாரையும் தேடி போக வேண்டாம். நமக்கு நற்கருணை இருக்கிறது, ஜெபமாலை இருக்கிறது, விவிலியம் இருக்கிறது, அன்னை மரியாள் இருக்கின்றார், புனிதர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் விட மேலானதா நமக்கு நாம் கட்டக்கூடிய அந்த ஒரு கயறு? எனக்கு அது புரியவே இல்லை. அப்ப இங்கேயும் நம்பிக்கை கிடையாது, அங்கேயும் நம்பிக்கை கிடையாது. இன்றைக்கு மூட நம்பிக்கைகள் நம்முடைய பகுதியிலே அதிகரித்து வருவதை நான் கண்ணார பார்க்கின்றேன். தவறு அது. எனவே நான் உங்களை கோபப்படுத்தி பார்க்க விரும்பவில்லை. நான் வந்த விஷயத்துக்கு வரேன், திருப்பி வரேன். நம்ம அதுக்குள்ள போனா உங்களுக்கு இப்போ கோபம் வரும், ஏன் இதெல்லாம் இவர் பேசுறாருன்னு. நான் பேசாம வேற யார் பேசுவா? சரிதானே? உண்டா இல்லையா? உண்டு. எனவே அப்ப இந்த கத்தோலிக்க திருஅவை நமக்கு தந்திருக்கக்கூடிய இணை திருமுறை நூல்கள் கிரேக்க மொழிபெயர்ப்பில் எடுக்கப்பட்டது. தோபித்து ஒரு நல்ல குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், அப்பா எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லுகிறது. யூதித்து எஸ்தர் வந்து அன்னை மரியாள் அவருடைய ப்ரீ ஃபிகரேஷன், அதாவது முன் கருதல். அன்னை மரியாவை பற்றி யூதித்தும் எஸ்தரும் அவளுடைய இனங்களுக்காக தங்களை அழிக்க முன் வந்தவர்கள். அதே போலத்தான் அன்னை மரியாள் வழியாக நாம் அனைவரும் அவருடைய பரிந்துரையால் மீட்கப்படுகிறோம் என்பது யூதித்து எஸ்தருடைய அந்த நிகழ்விலே அன்னை மரியாள் இணைக்கப்படுகின்றார். பாரூக்கு ஒரு நல்ல நண்பர் எப்படி இருக்க வேண்டும். சீராக்கின் ஞானம் இந்த உலகத்துல உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விக்கு இல்லாத பதிலே அதுல கிடையாது. குழந்தைகள் முதல் பெரியவர் வரையிலும் நீங்க எப்படி போனாலும் ஒரு கணவன் ரெண்டு மனைவி எல்லாம் அதுல வருது. வாசிக்கணும். நல்லொழுக்கம், தீய ஒழுக்கம் எல்லாத்திற்குமான பதில் சீராக்கில் வருகிறது. சாலமோனின் ஞானம் மிக அழகான ஒரு உன்னதமான ஒரு ஞானம். அதைத் தொடர்ந்து மக்கபேயர் என்பது விசுவாசத்திற்காக தங்களை உயிர் கையளித்த, உயிர் தியாகம் செய்த பல பெரியவர்களுடைய வரலாறு. அதில் தான் அந்த தாயும் 7 சகோதரர்களும் பன்றி இறைச்சியை சாப்பிடுவதற்கு பதிலாக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் பூசைக்கு வரல, எங்களுக்கு அங்க ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, எங்களுக்கு இங்க ஒரு இது இருக்குது, அங்க ஒரு அது இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டு என்ன செய்யறோம், போயிட்டே இருக்கிறோம். ஆனால் தங்களுடைய விசுவாசத்திற்காக கேவலம் அவங்க சொல்றாங்க, எப்பா நீங்க சாப்பிட வேண்டாம், மக்கள் முன்னிலையில சாப்பிடுறது மாதிரி நடிச்சுக்கோங்க, மீதியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அந்த எலியாசர் 90 வயது முதியவர், பெரியவங்க கேட்கணும். அவர்கிட்ட சொல்றாங்க, யா நீ பெரிய ஆளு, உன்னை போட்டு கஷ்டப்படுத்த நாங்க விரும்பல. 90 வயசுல எலியாசரு தோலையெல்லாம் உரிச்சு சாகிறதெல்லாம் அது கொடுமை. நீ ஏற்கனவே சாவ தயாரா தான் இருக்கிற, ஆனா நீ வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், நடுவுல வா, மக்களுக்கு பாரு, பன்றியை இறைச்சியை சாப்பிடுவது போல நடிச்சா போதும். அப்ப அந்த எலியாசர் ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு சின்ன பையன் எலியாசரை பார்க்கும்போது, எலியாசர் இதுவரையிலும் கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தாரு, 90 வயதுல அவருக்கு அறிவு பிறழ்ந்து போனதே அவன் நினைக்க மாட்டானா? அவன் விசுவாசத்திலிருந்து போவதற்கு நான் ஒரு காரணமாக இருக்க மாட்டேனா? எனவே நான் அதை செய்ய மாட்டேன்.
உண்ணவே இல்லை. கொடுமையான தண்டனை. 7 குழந்தைகள், அந்த 6 ஆண் பிள்ளைகளுக்கும் தாய் ஊக்கமூட்டுகின்றார். 7வது குழந்தையை பார்த்தப்போ அம்மாவுக்கு வருத்தம் வந்துருச்சு. ஏன்னா 6 பேரையும் தோலை உரிக்கிறாங்க, காதை வெட்டுறாங்க, கையை வெட்டுறாங்க, அதாவது பன்றி இறைச்சி சாப்பிடவில்லை என்பதற்காக, விசுவாசத்திலே உறுதியாக நின்றதற்காக. இப்ப 7வது பையனை பார்த்த உடனே அம்மாவுக்கு பேச்சு வரல. அது வரையிலும் சொல்றாங்க, எப்பா நம்ம எல்லாம் மேலே பார்ப்போம், தைரியமா போங்க. இந்த சின்ன பிள்ளையை பார்த்த உடனே எப்போ அப்படித்தானே, நம்ம கையில இருந்து பிள்ளைகளை பலி கொடுக்க போகும்போது அது ஒரு கஷ்டம், நோய் வருகின்ற, அதனாலதான் அம்மாக்களுக்கு துடிக்கிறாங்க. இப்ப பிள்ளையை பார்த்த உடனே அம்மாவுக்கு பேச்சு வரல. அவன் பேசினான், அம்மா கவலைப்படாதீங்க, அண்ணன்கள் எப்படி போனாங்களோ அதுபடிதான் நானும் செல்வேன். அதனாலதான் நம்முடைய மக்களை நாம் முன்னால் உட்கார வைத்திருக்கின்றோம். அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று உங்களை கட்டாயப்படுத்து. அதனால் தான், ஏனென்றால் நம்மை பார்த்து தான் நம்முடைய மக்கள் கற்றுக்கொள்கின்றார்கள், நம்மை பார்த்து தான் நம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே வளர்கின்றார்கள். அந்த 7 பேரும் அந்த அரசன் சொன்னா, எப்பா உன்னை பார்க்க நீ அழகா இருக்கிற, சின்ன பையனா இருக்கிற, நீ என் கூட இருந்துருன்னு ஆசை வார்த்தை காட்டுற. அவன் சொன்னான், நான் எங்க என் நோக்கமே வேற. நடந்தது என்ன தெரியுமா? மற்ற எல்லாரையும் விட அந்த குழந்தை வன்மையாக கொடூரமாக கொலை செய்யப்பட்டது. இதுதான் மக்கபேருடைய வரலாறு. இதெல்லாமே நமக்கு விசுவாசத்தினுடைய அடிப்படையாக விவிலியத்தில் தரப்பட்டிருக்கிறது. விவிலிய நிகழ்வுகள் எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கிறது, அதல்ல. எனவே கண்டிப்பாக நாம் அதை வாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். எத்தனை பேர் பைபிளை முழுசா வாசித்திருக்கிறீங்க ஒரு தடவையாவது? இப்ப நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யாமல் பேசுவதால் பயனில்லை. அன்புமிக்கவர்களே, திரும்ப நம்ம அங்கதான் வரோம். கத்தோலிக்க திருவிவிலியம் 1995 இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய திருவிவிலியம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. உலகிலே முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டது விவிலியம். 1715 இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தரங்கம்பாடியில் சீகன் பால்கு என்கின்ற மறைபணியாளர் முதன் முதலாக தமிழில் விவிலியத்தை மொழிபெயர்க்கின்றார். 95வது ஆண்டிலே கத்தோலிக்க பதிப்பு எல்லா சபையாருக்கும் சேர்த்து திருவிவிலியமாக நமக்கு பொது மொழிபெயர்ப்பாக தரப்பட்டது. 2024ஆம் ஆண்டிலே கத்தோலிக்க பதிப்பு என்று தனியாக புதிதாக விவிலியம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த விவிலியத்தை கையில் எடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வாழ்வு உண்டு என்பது நிச்சயம். அதிலே 2 விஷயம் இருக்கிறது, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். லோகோஸ் என்னது சொல்லுங்க? லோகோஸ், LOGOS சொல்லுங்க, லோகோஸ், லோகோஸ். ரெண்டாவது ரேமா, ரேமா, RHEMA, rhema. இப்ப லோகோஸ் என்பது சொல்லப்பட்ட வார்த்தை. சொல்லப்பட்ட வார்த்தைனா பைபிள்ல என்ன வார்த்தை இருக்கிறதோ அதனுடைய பெயர் லோகோஸ். லோகோஸ்னால வேர்டு தான் அதனுடைய அர்த்தம், சொல்லப்பட்ட வார்த்தை. பைபிள் அப்படியே சொல்லப்பட்டது. ஏறக்குறைய 33,300 வசனங்கள் விவிலியத்திலே இருக்கிறது. 33,300 வசனங்கள் இருக்கிறது. உங்களுக்கு எத்தனை வசனங்கள் மனப்பாடமா தெரியும்?
எத்தனை வசனம் தெரியும் மனப்பாடமா? இப்ப லோகோஸ் என்பது சொல்லப்பட்டது என்றால் ரேமா என்பது நான் வாசிக்கின்ற பொழுது எனக்காக சொல்லப்பட்டது. இப்ப நம்ம ஒரு கஷ்டத்துல இருப்போம், சில நேரம் ஒரு வேதனையில இருப்போம், ஒரு நெருக்கடியில் இருப்போம். அப்ப நம்ம மனசு என்ன தோணும்? பைபிள் எடுத்து வாசிப்போம் தோணும் இல்லையா? அந்த நேரத்துல நமக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை கிடைக்கும், சரிதானே? அதனுடைய பேர் தான் ரேமா. லோகோஸ் என்பது சொல்லப்பட்ட வார்த்தை, ரேமா என்பது எனக்கான வார்த்தை. அது மிகுந்த ஆற்றல் மிக்கது. ஒரு இளம்பெண், 26 வயது, 2 குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு தாய். கணவன் திடீரென்று இறந்து போகின்றார். 26.5 வயதிலே அந்த பெண் நிர்கதியற்று நிற்கின்றாள். அடக்கத்திற்கு முன்னாலே அவளுடைய மனதிலே ஒரு முடிவுக்கு வருகிறாள். அதாவது, இனி எனக்கு வாழ்க்கை இல்லை, யாரும் என்னை கவனிக்க மாட்டார்கள். இளம் பெண்கள் கணவனை இழந்தால் துயரம் அது வேற. பகல்ல எல்லாரும் யோக்கியர்கள், ராத்திரி போய் கதவை தட்டுவாங்க, அது வேற கொடுமை. எல்லா ஊர்களையும் அப்படிதான் இருக்குது. அப்ப இந்த பெண் தீர்மானிக்கிறாள், உணவிற்காக மற்றவரை நான் கையேந்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, எனக்கு எந்த வேலையும் இல்லை, எனவே ஒரு வாரம் தாண்டின பிறகு நானும் என் 2 பெண் குழந்தைகளும் தற்கொலை செய்து கொள்வோம். ஆனால் அந்த தற்கொலை முடிவுக்குள் வந்து விட்டால், அடக்கலாம் முடிஞ்சு ஒரு வாரம் வராங்க போறாங்க, ஆட்கள் எல்லாம் போன பிறகு ஒரு வெறுமை அவளுக்குள்ளே வருகிறது. இப்போ சாவதற்கு முடிவெடுக்கின்றாள். ஆனால் பச்சை குழந்தைகள், அந்த பிள்ளைகளை எப்படி நம்ம கொல்றது அப்படின்னு யோசித்து யோசித்து ஒரு பெருமூச்சு விட்டு நான் பைபிள் எடுத்து வாசிக்கிறேன் அப்படின்னு அவள் இயல்பாக விவிலியத்தை திறக்கின்றாள். விவிலியத்தை திறந்தவளுக்கு கிடைத்த பகுதி எசாயா 54ஆம் அதிகாரம் 4வது வார்த்தை. நான் தான் சொன்னேன் இல்லையா, கடவுள் நம்மோடு பேசுவார், சில நேரத்தில் எனக்காக பேசுவார். இப்ப எசாயா 54:4 இவ்வாறு சொல்லுகிறது, அஞ்சாதே, நீ அவமானத்திற்குள்ளாக மாட்டாய், வெட்கி நாணாதே, இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய், உன் இளமையின் மானக்கேட்டை மறந்து விடுவாய், உன் கைமையின் இழிநிலையை இனி நீ நினைக்க மாட்டாய், ஏனெனில் உன்னை உருவாக்கியவரே உன் கணவர். அந்த பெண் கண்ணீர் விட்டு அழுதாள். அடுத்த வார்த்தை அழகானது. 7, நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன். 10, மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம்பெயரினும் உன் மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது. 13, உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். அன்புமிக்கவர்களே, மறுநாள் காலையிலே ஒரு பிங்க் கலர் சார்ட் பேப்பர் அவ கடையில போய் வாங்குறா. இந்த 54வது அதிகாரம் முழுவதையும் அழகிய கையெழுத்திலே அந்த விவிலியத்திலிருந்து எடுத்து எழுதி நடு வீட்டிலே அவள் தொங்க போட்டாள். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு 23, 24 வயதாகிறது, மறுமணம் செய்து கொள்ளவில்லை. அந்த மக்களை நல்ல முறையில் வளர்த்துவதற்கு அடித்தளமாக அமைந்தது இந்த இறை வார்த்தை. அதான் ரேமா, என் வாழ்க்கையை மாற்றுவது, எனக்கானது, எனக்கு ஆறுதல் தருவது.
எனவேதான் கடவுள் நம்மோடு பேசுவார் என்பது உண்மை. இந்த வகையில்தான் நாம் விவிலியத்தை அன்றாடம் வாசிப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே கடவுளுடைய வார்த்தையை, கடவுளுடைய திருவுளத்தை நாம் கண்டுகொள்வதற்கு இது நமக்கு உதவி செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவேதான் நிலைவாழ்வு, வாழ்வு என்பது நிச்சயம் நமக்கு உண்டு. அந்த வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு இறைவார்த்தை ஒரு கருவியாக இருக்கிறது. நம்முடைய மறையை நாம் ஆழமாக கற்றுக்கொள்வோம். அதற்கு உதவி செய்வது இந்த இறைவார்த்தை என்றால் எல்லாரும் இந்த ஆண்டிலே, இந்த வருடத்தில் ஒரு தடவையாவது விவிலியத்தை முழுமையாக வாசிப்பதற்கு இன்றிலிருந்து நாம் தொடங்குகின்றோம். தொடக்க நூல் 1 முதல் 4 வரை இன்று நாம் தொடங்குகின்றோம். இந்த வாசிப்பு பயணம் அடுத்த ஆண்டிலே முடிவடையும். அந்த வாசிப்பு நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மாற்றத்தை காண்பது நிச்சயம். ஏனென்றால் சமீபத்திலே நான் ஒரு சாட்சியை கேட்டேன். ஒரு இளம் பெண், வீட்டில் பயங்கரமான பிரச்சனை, அவளுக்கு வீடு நரகமாகி இருக்கிறது, பயங்கரமான கொடுமை. இப்ப எப்படியாவது இந்த வீட்டிலிருந்து தப்ப வேண்டும் என்பதற்காக அவள் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கின்றாள். நம்ம சொல்லுவோம் இல்லை, எண்ணெய்க்கு பயந்து நெருப்பில் விழுந்தது போல திருமணமான வீட்டில் அதை விட கொடுமை. திருமணமான அன்றே கணவன் அவளை கூப்பிட்டு சொன்னான், தாம்பத்திய வாழ்க்கையில் என்னால் முறையாக செயல்பட முடியாது, நம்ம ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகள், அண்ணனும் தங்கச்சியுமா இருந்துக்கலாம், முடிஞ்சா உட்காரு, இல்லைன்னா கிளம்பு. எப்படி இருக்கும்? நான் இப்படிதான் இருப்பேன். முதல் நாளே அவன் சொல்லிவிட்டான். இவளுக்கு திருப்பி வீட்டுக்கு போக முடியாது. மனதளவிலே அவள் பாதிக்கப்படுகின்றாள். யாரோடும் பகிர முடியாத வேதனை, யார்கிட்டையும் சொல்ல முடியாது. சில நேரத்தில் அப்படிதான் நம்முடைய குடும்ப வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. சில லாக், சில பூட்டுக்கள் முதல்ல போடப்படுகிறது, திறக்கவே முடியாத, திறக்கப்படக்கூடாத பூட்டுகள். இவள் அதை மனதிலே நினைத்து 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 ஒரு கட்டத்திலே மனநலம் பாதிக்கப்படுகின்றாள். அது எப்படி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி இப்படி சொல்றாரு, அது நல்லதா முறையா அப்படின்னு இந்த அம்மா யோசித்து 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 மண்டை காஞ்சு மெண்டல் ஆயிடுச்சு. மனநல ஆலோசகரை சந்திக்கின்றார். அவர் சொன்னாரு, எம்மா இதே நிலைமையில போனேன்னா 7 வருஷத்துல சங்கிலிகள் போட்டு பூட்ட வேண்டிய நிலைமை உனக்கு வரும். அவ கேட்ட உடனே அப்படியா, பரவாயில்லைன்னு சந்தோஷப்படுகிறாள். நான் சொன்னேன் இல்லையா, திருமணமான நிறைய இளம் பெண்கள் எதுக்கு சிரிக்கிறாங்க, எதுக்கு சந்தோஷப்படுறாங்க, எதுக்கு அழுறாங்கன்னு எனக்கு தெரியல, அவ்வளவு இருக்கிறது குடும்பங்களில். அவ அந்த பெண் சொன்ன பரவாயில்ல, சந்தோஷம் தான் அப்படின்னு. ஏன்னா இந்த கொடுமையில் இருக்கிறத விட ஒன்றும் தெரியாம இருக்கிறது எவ்வளவோ நல்லது. அன்புமிக்கவர்களே, 1 வருடம், 2 வருடம், 3 வருடம் எதிர்பார்த்திருக்கின்றாள், எப்படியாவது சீக்கிரம் என்ன செய்யணும், மெண்டல் ஆயிரணும். ஏன்னா என்னால் இதெல்லாம் பார்த்து சகிக்க முடியவில்லை, பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று அந்த பெண் முடிவெடுத்து அதே மனநிலையில் இருக்கின்றாள். இறுதியாக இந்த வாட்ஸ்அப்பில் யாரோ போட்டு விட்டுருக்கிறாங்க, ஒரு ஃபாதர் போட்டு விட்டுருக்கிறாரு, 3 மாதங்கள் நீங்கள் விவிலியத்தை இல்லங்களிலே வாசியுங்கள். 3 மாதம் அரை மணி நேரம் உங்களுடைய இல்லத்திலே விவிலியங்களை வாசியுங்கள், உங்களுடைய தலையெழுத்து தலைகீழாக மாறும். அது தலையெழுத்தினுடைய மாற்றத்தை கண்ணார காண்பீர்கள், நீங்கள் விரும்புவதை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார் என்று வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருது. அப்ப இந்த அம்மா சொல்லுது, இதெல்லாம் நடக்க போற விஷயமா?
முடியாது. ஆனால் கடவுள் ஒருவரை தொட வேண்டும் என்றால் எத்தனையோ வழிகளை அவர் பயன்படுத்துவார். இந்த அம்மா ஃபேஸ்புக்கில் போனால் அங்கே வருது இதே ஷார்ட்ஸ், என்னது? விவிலியத்தை 3 மாதத்தில் வாசியும். யூடியூப்ல போனால் அங்கே வருது இதே ஷார்ட்ஸ், விவிலியத்தை 3 மாதத்தில் வாசி. அப்போ இந்த அம்மா ஒரு முடிவு எடுக்குது, என்னது? சரி, நான் பைபிளை வாசிப்பேன், வாசித்துட்டு இந்த ஃபாதருக்கு நான் சவால் விடுறேன், என் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது, இனி எதுவும் மாறாது, என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று நான் முடிவோடு இருக்கிறேன், நான் வாசித்தாலும் எதுவும் மாறப்போவதில்லை, இந்த ஃபாதருக்கு ஒரு சவால் விடணும், அதனால நான் வாசிப்பேன். அவள் வாசித்தாள். வாசிக்க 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 அதுக்கப்புறம் பைபிள் கீழே வைக்க முடியல. இதுதான் முதல் அற்புதம். அதாவது தொடக்கத்துல வாசிக்கிற தோணாது, வாசிக்க தொடங்கினா பைபிள் கீழே வைக்க தோண, அந்த ஆர்வம் தான் முதல் அற்புதம். அன்புமிக்கவர்களே, அதன் பிறகு நடந்ததெல்லாம் வியப்புக்குரிய செயல். 3 மாதம் அவள் வாசித்து முடிக்கின்ற பொழுது மனதிற்குள்ளே அவள் நினைக்கின்றாள், இந்த கணவன் என்ன தவறு செய்தான், என்னை ரொம்ப அன்பாக பார்த்துக் கொள்கிறான், என்னை அவன் தண்டிக்கவில்லை, காயப்படுத்தவில்லை, கொடுமைப்படுத்தவில்லை, அவனால் முறையாக ஈடுபட முடியவில்லை என்று என்னிடத்தில் முன்கூட்டி சொல்லி இருக்கிறான், நான் அவனை அன்பு செய்வேன், என்னை விட்டால் அவனை வேறு யார் அன்பு செய்ய முடியும் என்கின்ற ஒரு முடிவுக்குள்ளே வருகின்றாள். கணவனிடத்திலே சொல்லுகின்றார், நான் இதுவரையிலும் உன்னை அன்பு செய்தது கிடையாது, என்னுடைய மனசுல நீ கிடையாது, வெறுப்பாக தான் இருந்து, இப்பொழுது கடவுள் எனக்கு ஒரு அன்பை கொடுத்திருக்கின்றார், நான் உன்னை அன்பு செய்கிறேன், நீ சொன்னது போல நம்ம 2 பேரும் இருக்கலாம். வெளியில கணவன் மனைவி, உள்ளுக்குள்ள சகோதரன் சகோதரி, 2 பேருமாக சேர்ந்து மகிழ்ச்சியோடு அந்த ஃபாதரை பார்க்க போறாங்க. ஃபாதர் கிட்ட விஷயத்தை சொல்றாங்க. ஃபாதர் ஜெபம் செய்து விடுகின்றார். நீங்க நம்புறீங்களோ இல்லை, நான் சொல்லக்கூடிய கட்டுக்கதைகள் உங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பான கதை அல்ல, இது சாட்சி. 2 வருடத்திலே திரும்ப ஒரு குழந்தையோடு ஒரு பெண், அவருடைய கணவர், அவருடைய மாமியார் அந்த பங்கு தந்தையை பார்க்க சொல்லுகின்றார்கள். அந்த ஃபாதர் பார்த்த உடனே இவருக்கு ஆள் நினைவுக்கு வரல. ஃபாதர், நாங்கள் அன்னைக்கு வந்தோம் இல்லையா, அவங்க தான். என்னம்மா குழந்தை எங்களுடையது, இது எங்க மாமியார், இது என்னுடைய கணவர். ஃபாதர், எந்த நிலையிலும் எங்களுடைக்குள்ளே தாம்பத்திய உறவே நடக்காது, இனி குழந்தையே இல்லை என்று நாங்கள் நினைத்து வேதனையோடு தான் விவிலியத்தை வாசிக்க தொடங்கினோம். உங்கள்கிட்ட வந்து சொன்னோம், நீங்க ஜெபம் செய்து விட்டீர்கள், இன்றைக்கு எனக்கு என்னுடைய கணவன் எனக்கு கொடுத்த என்னுடைய குழந்தை. எனவேதான் எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், எங்கேயும் ஓட வேண்டிய தேவையில்லை. நம்பிக்கையோடு இல்லங்களிலே சத்தமாக விவிலியத்தை வாசிக்க தொடங்குங்கள். நம்முடைய தலையெழுத்து மாறும். ஏனென்றால் இறைவார்த்தை ஆற்றல் மிக்கது, உயிர் உள்ளது, 2 பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் மேன்மையானது, உள்ளத்தையும் ஆன்மாவையும் ஊடுருவி சீர்தூக்கி பார்க்கும். ஆமேன்.